மதுரையில தவெகவோட மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்குது. அது வந்து எல்லா தொலைக்காட்சிகளும் நேரலை பண்ணுது. அப்ப ஒரு ஆளுங்கட்சிக்கு இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளுக்கு எதிராக ஒரு கட்சி புது கட்சி வருதுன்னா அதை வந்து ஆளுங்கட்சியும் எதிர்க்கும், இது வரைக்கும் ஆண்ட கட்சிகளும் எதிர்க்கும். அவங்கள காமிக்கவே விடாது. உதாரணமா சீமான எந்த தொலைக்காட்சியும் இதுவரையும் காமிக்கல. 10 வருஷமா வந்து அரசியல் வாழ்க்கையில இருக்காரு. தேர்தல் அரசியல் வாழ்க்கையில அண்ணன் சீமான் இருக்காரு 10 வருஷமா. 2016ல இருந்து 2026 வரைக்கும் 10 வருஷமா தேர்தல் அரசியல் வாழ்க்கையில இருக்காரு. ஆனா எந்த தொலைக்காட்சியும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்றாங்களா, அது எதுவுமே வந்து சீமான் அண்ணனை முழுமையா நேரடியா எந்த அளவுக்கு முழுமையா காமிச்சதில்லை. அந்த அளவுக்கு வந்து விஜயை ப்ரொமோட் பண்றாங்க. ஆனாலும் சொல்லப்படுது இவர் வந்து இந்த ஆளுங்கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் வந்து விஜய் வந்து அவங்களுக்கு எதிராக தான் அரசியல் செய்யறாங்க. ஒருவேளை இந்த ஆண்ட கட்சிகள் திமுக அதிமுக அவங்களுக்கு எதிராக விஜய் அரசியல் செஞ்சா இப்படி நேரடியா அவங்க காமிக்க விட மாட்டாங்க. ஏன்னா தான் வீழ்றதை வந்து திமுகவும் விரும்பாது, அதிமுகவும் விரும்பாது. ஆனா இப்படி நேரடியா காமிக்க விடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. விஜயை வச்சு நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு பகல் கனவு காண்றாங்க. அது அவங்க ஆசையாகவும் இருக்கு. ஆனா அது ஒருபோதும் நடக்காது. அதுக்கு இவங்க வந்து விஜய் வளரணும் அப்படின்னு நினைக்கிறதே சீமான் அண்ணனை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான். அதனாலதான் இந்த அளவுக்கு மீடியாக்களை ப்ரொமோட் பண்றதை ஆளுங்கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் அனுமதிக்குது. இது வெளிப்படையா தெரியுது. விஜய் வந்து யாருக்காக வேலை செய்ய வர்றாரு, மக்களுக்காக சேவை செய்ய வர்றாரா அப்படின்ற பெருத்த கேள்வி இருக்கு. மக்களுக்கு சேவை செய்ய வர்றவர் இந்த அளவுக்கு முதலீடு பண்ணுவாரா அப்படின்ட்டு நம்ம இவ்வளவு பணம் செலவழிப்பாரா அப்படின்ட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். மக்கள் சேவை செய்யணும்ட்டு விஜய்க்கு இவ்வளவு பணம் செலவழிச்சு இவ்வளவு பிரம்மாண்டமா மாநாடு நடத்தி மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் யாருக்கு வராது. அது விஜயா இருந்தாலும் வராது, யாருக்கு வராது. மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு இவ்வளவு பணம், சரி இவ்வளவு பணத்தை செலவு செஞ்சுட்டு அவர் சும்மா போவாரா? அது ரெண்டாவது எடுக்க மாட்டாரா? என்னைய பொறுத்தளவுக்கு எப்படி திமுக ஒரு கார்பரேட் கம்பெனியோ அது மாதிரி விஜயும் ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி தான் வளர்ந்து வர்றாரு. திமுக என்னென்ன அயோக்கியத்தனம்லாம் செஞ்சிச்சோ அதையே ஒருவேளை வெற்றி பெற்றால், வெற்றி பெற போறதில்ல, வெற்றி பெற்றா விஜயும் அதைத்தான் செய்வார். அதனால இளைஞர்கள் இப்ப புத்தி மண்டைக்குள்ள மூளை இருக்க இளைஞர்கள் சிந்திச்சு பார்க்கணும், விஜயோட நடவடிக்கைகளை சிந்திச்சு பார்க்கணும். அவர் சரியா தானா இருக்காரு, மக்களுக்காகத்தான் வர்றாரா அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணும். ஆனா இல்ல, அதையும் தாண்டி இப்ப நடந்த இந்த மாநாடு மாதிரி நடக்கு பார்த்தீங்களா, அதுல அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் விமர்சகர்கள் மண்டையில அந்த அளவுக்கு சீமான எதிர்ப்பு இருக்கும்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து முழுக்க முழுக்க சீமானோட வீழ்த்துறதுக்கு, சீமானோட வாக்குகளை பெற போறாரு, சீமான்ட்ட இருக்க தொண்டர்கள்லாம் விஜய்கிட்ட வர போறாங்க, அதனால வீழ்ச்சி சீமானுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து திமுகவையும் அதிமுகவையும் கொஞ்சம் கூட பாதிக்காது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்ப விஜய் என்ன வாக்குகள் வாங்குவார்னா, சீமானன்ட்ட எவ்வளவு வாக்குகள் இருக்கோ அந்த 8.22% விஜயும் வாக்கு வாங்குவாரா அப்படின்னு சொன்னா